பொய்யோ மெய்யோ காலமென்றே ஓர் நினைவும் காட்சியென்றே பல நினைவும் கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ சோலையிலே மரங்களெல்லாம் தோன்றுவதோர் விதையிலென்றால் சோலை பொய்யாமோ இதை சொல்லோடு சேர்ப்பாரோ. மகாகவி பாரதியார். ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல மொறு மொறுன்னு கிராமத்து ஸ்டைலில் muttonkola urundai எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு 300 கிராம் மட்டன் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மட்டன் கடையில் போயிட்டு கோலா உருண்டைக்கு வேணும்னு கேட்டாலே அவங்க இது மாதிரி சாப் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்தது சில இன்க்ரீடியன்ஸை நம்ம அதோட சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு காய்ந்த மிளகாய் 5லேருந்து 6, அடுத்ததாக 10லேருந்து 15 பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி, அதோட 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 1 கப் அளவு துருவின தேங்காய். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அந்த மட்டன் சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதோட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, அதோட 2 டேபிள் ஸ்பூன் அதாவது முழு கொத்தமல்லி அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு 1 இன்ச் அளவு பட்டையும் கொஞ்சமாக கல்பாசியும் அதோட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 5 கிராம்பு, அடுத்ததாக 100 கிராம் அளவு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை தான் வந்துட்டு இதுக்கான நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்க போகுது. ஸோ அதனால நீங்கள் 100 கிராம் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம துருவி வச்சுருந்த 1 கப் அளவு தேங்காய் அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் சாப் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு உப்பும் அதோட சேர்த்துக்கிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்பு, நம்ம போட்ட அந்த மஞ்சள் தூள், அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம அரைக்க வேண்டியது தான். எப்போவுமே யூஸ்வலாக இதை வந்துட்டு அம்மா ஆட்டுக்கல்ல தான் அரைப்பாங்க. ஸோ ஆட்டுக்கல் இல்லாதவங்க வந்துட்டு நீங்கள் மிக்சியில் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒவ்வொரு தடவை பல்ஸ் விட்டுட்டு அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு மிக்சிலேயே கூட அரைச்சிக்கலாம். ஆனால் ஆட்டுக்கல்ல அரைக்கிற அந்த டேஸ்ட்டே தனி தான். அதே மாதிரி இதில் வந்துட்டு காய்ந்த மிளகாய் வந்து 5லேருந்து 6 சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சில மிளகாய் வந்துட்டு காரம் கம்மியாக இருக்கும், சில மிளகாய் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி அதில் சேர்த்துக்கிட்டு நீங்கள் அதை அரைக்க வேண்டியதுதான். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா அந்த உருண்டையாக நம்ம பிடிக்கிற மாதிரி வராது. அதனால தேவையான அளவு தண்ணி அப்பப்போ லைட்டாக தெளிச்சுட்டு தான் அதை வந்து அரைக்கணும்.
ஸோ இதை இப்போ எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை எடுத்து வந்து உருண்டையாக உருட்டி பார்த்தீங்கன்னா அது நல்லா வந்துட்டு ஈஸியாக உருண்டை பிடிக்கிற மாதிரி பர்ஃபெக்டான அந்த ரவுண்டு ஷேப்பில் வரணும். அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். நீங்கள் தண்ணி தான் வந்துட்டு இந்த இடத்துக்கிட்டலாம் நீங்கள் பார்த்து தெளிச்சுக்கணும். தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு எண்ணெயும் இழுக்கும், அதே மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக அழகான இந்த ஷேப்புக்கும் வராது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பவுலில் மாற்றினதுக்கு அப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் அதோடு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இன்னும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே பார்த்தா உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாவோ இல்லைன்னா பெரிய பெரிய பால்ஸாவோ நீங்கள் அழகாக ரவுண்ட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இது வந்துட்டு இந்த மட்டன் கோலா உருண்டைக்கு அந்த உருண்டை உருட்டும் பொழுது ஃபஸ்ட்டு உங்கள் கையில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்துட்டு கையில் வந்து ஒட்டாமல் நல்லா அழகாக ரவுண்டாக பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக கடாயில் இந்த பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயும் அதோடு சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு உருண்டையாக அதில் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம எடுக்க வேண்டியதான். இதை சிம்லையோ இல்லைன்னாக்கா வந்துட்டு மீடியமான ஃபயரில் வச்சு நீங்கள் வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். இல்லைன்னாக்கா வெளியில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்படியே பிளாக்காக ஓவர் குக் ஆகிடும், உள்ள மட்டன் ப்ராப்பராக குக் ஆகிருக்காது. ஸோ அதனால இதை வந்துட்டு அப்பப்போ உங்களுடைய அந்த ஃபயருக்கு தகுந்த மாதிரி சிம்லையோ இல்லை மீடியம்லையோ கொஞ்சம் மாற்றி மாற்றிக்கிட்டு கரெக்டாக பார்த்து பொரித்து எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான muttonkola urundai சூப்பராக ரெடி ஆயிரும். இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா கூட தெரியும், வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் பார்க்குறதுக்கே டெம்டிங்காக டேஸ்டியாக இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இட்லிக்கு ஏற்ற நல்ல காரசாரமான கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பற்றின வீடியோவையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் சேர்த்த Mutton Rasam அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், என் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ப்ளஸ் ரெசிபீஸையும் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் உங்களை அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.